எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளை, நன்மக்களை, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, கண்ணுக்கும் மனதுக்கும் நிறைவான கணவர் கிடைத்து விட்டால். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த விஷயங்களை நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் சொல்கிறேன். இப்போ ஒரு பெண் திருமணத்துக்கு முன்பு அவளுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் மனசுல இருக்கும். அவ ஒரு கற்பனை பண்ணியிருந்தா, அதுக்கு ஏற்ற மாதிரி அவ கற்பனை என்ன பண்ணியிருந்தாலோ அதே மாதிரி ஒரு கணவர் அந்த பெண்ணுக்கு கிடைச்சிட்டா அவருடைய மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது அவருடைய கண்ணுக்கும் மனதுக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நினைச்சு எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு. ஆனா அப்படி கணவர் கிடைத்த பெண்கள் என்ன செய்யணும்? முற்றிலும் அந்த கணவருக்கு முழுக்க முழுக்க அவங்க உண்மையானவங்களாக இருக்கணும். நீங்க எதிர்பார்த்தீங்க, எனக்கு இப்படித்தான் கணவர் இருக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கணவர் கிடைச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட கணவருக்கு நீங்க முற்றிலும் உண்மையானவர்களாக இருக்கணும். இப்ப நீங்க உங்க கணவர் எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க? இந்த கணவர் குடிக்கக்கூடாது, எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, நல்லதொரு மனிதராக இருக்கணும், ஆன்மீகத்துல உயர்ந்து இருக்கணும், சிறந்து இருக்கணும். இப்படி நீங்க கற்பனை பண்ணி வச்சிருந்தீங்க. உங்களுக்கு கிடைச்சிட்டாங்க. கணவர் இப்படித்தான் இருக்கணும்னு நான் ஒரு கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். அதே மாதிரி கணவர் கிடைச்சிட்டாங்க. இப்ப என்னுடைய வேலை என்ன? முழுக்க முழுக்க அந்த கணவருக்கு நான் உண்மையானவளாக இருக்கணும். இது ஒவ்வொரு பெண்ணுடைய கட்டாயமான ஒரு செயலாக இருக்கணும். நம்ம எதிர்பார்த்தோம்ல, அவங்க எந்த தீய பழக்கமும் அவங்க கிட்ட இருக்கக்கூடாது, நம்மளுக்கு ஒரு சுயமரியாதை அவங்க தரணும், நம்மளை அவங்க கண்ணியப்படுத்தணும் அப்போ நம்ம நினைச்சோம். அப்போ நமக்கு நினைச்சது நடந்துருச்சு. அப்போ நாம அவங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம உண்மையானவங்களாக இருக்கணும். அவங்க என்ன நம்மளை பத்தி நினைக்கிறாங்களோ, அவங்க மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுதோ, நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை அப்படி உடனே நம்ம செய்ய துருத்துக்கு நிற்கணும். இதுல எந்த வித குறையும் வைக்கக்கூடாது. அதாவது ஒரு கணவருக்கு அடிபணிந்து நடப்பதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். இப்ப நான் இருக்கிறேன், என்னுடைய கணவருக்கு ஒரு விஷயமா பிடிக்கல, அது எனக்குமே பிடிக்கக்கூடாது.
அது எப்படி? அது அவ்வளோ விருப்பம், அவ்வளோ பிடிக்காட்ட எனக்கு பிடிக்காம இருக்குமா அப்படின்னு நம்ம நினைச்சோம்டா அந்த இடத்துல நாம கணவரை உண்மையா நேசிக்கல அப்படிங்கிற அர்த்தம் வருது. கணவன் மனைவிங்கிறது உடல் தான் இரண்டு, ஆனா உயிர் ஒன்றாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம நீண்ட காலம் நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியும். கணவன் மனைவியாக, நல்ல தாயாக, நல்ல நாள் பேரம்பேத்தி வந்த பின்னால நல்ல ஒரு கிராண்ட்மா தாத்தாவாக நம்மளால வாழ முடியும். இதெல்லாம் இயற்கையான ஒரு விஷயம். ஆனா இன்று ஒரு சில பெண் பிள்ளைகள் பேசுற பேச்சு பழக்கங்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது. நாங்க அவங்களுக்கு அடிமையா? அடிமைன்னா என்னன்னு முதல்ல புரிந்துக்கிறாத பிள்ளைகளாக இருக்காங்களே. அடிமைன்னா என்ன? நம்மளும் ஒருத்தர் கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னா மட்டும்தான் அங்கே அடிமைத்தனம் இருக்கு. அடிச்சு நம்மளை துன்புறுத்தி செய்யுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் அடிமைத்தனம். கணவரின் மூஞ்சியை பார்க்கணும். மூஞ்சியை பார்த்தாலும் தெரியும் அவங்களுக்கு என்ன தேவைன்னு நமக்கு தெரியணும். அவள் தான் உண்மையான மனைவி. ஏன்னா அவளுடைய உள்ளத்துல அவன் கணவனுடைய எண்ணம் மட்டும்தான் இருக்கும். வேற எவனை பத்தியுமோ யாரை பத்தியுமோ எண்ணமே இருக்காது, இருக்கக்கூடாது. என்னைக்கு ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆனதோ அன்றிலிருந்து அவருடைய உள்ளத்தில் அவனுடைய கணவன் மட்டும்தான் நிறைந்திருக்கணும். அந்த கணவருக்கு உள்ள இடத்துல வேற எவனுக்குமே இடம் கொடுக்க கூடாது. இது கண்டிப்பா ஒவ்வொரு பெண்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த சமுதாயத்தில் நடக்கிற அட்டூழியங்களை பார்க்குறப்போ நம்மளுக்கு அவ்வளோ நம்மளுக்கு வேதனையாக இருக்கு. ஏன் நம்முடைய பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி இருக்காங்க? தன்னுடைய கணவரை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பெண்கள் நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மனசு நம்ம கஷ்டத்தை கொடுக்குது. அதனால் பெண் பிள்ளைகளை சொல்றேன், நீங்க நினைத்தீங்க இப்படி கணவர் தான் இருக்கணும்னு நினைத்தீங்க, அங்க பணக்காரர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கொண்டு வர 100 ரூபாயில உங்களால வாழ முடியும், வாழ்ந்து காட்டணும். இதுதான் உண்மையான மனைவி. இப்ப நாளை 1 கோடி தராங்களா, அதுல வாழ்ந்து காட்டுவோம். இன்னைக்கு 1000 ரூபாய் தராங்களா, அதுல வாழ்ந்து காட்டுவோம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அதாவது நம்ம முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளமாகப்பட்டது கணவருக்குத்தான் சொந்தம். ஒருத்தர் சொந்தமானதை எப்படி நீங்க வேற ஒருத்தருக்கு நீங்க கொடுப்பீங்க? உங்களுடைய உள்ளம் யாருக்கிட்ட இருக்கு, யாருக்காக இருக்கணும்? உங்களுடைய கணவருக்காகத்தான் இருக்கணும். அப்ப நீங்க அதை எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுப்பீங்க? அடுத்தவனுக்கு அங்க என்ன இடம் இருக்குது? தயவுசெய்து பெண் பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறங்க. உங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்களுடைய கணவர் தான். மரணத்துக்கு பின்பு மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
அந்த மறுமையில இறைவன் இந்த கணவன் மனைவியை பற்றி எவ்வளவு கேள்விகள் கேட்பான் என்பதை அவ்வளவு தெள்ள தெளிவா சொல்றான். உனக்கு உன்னதமான கணவர் கொடுத்தேன், நீ அவங்ககிட்ட எப்படி நடந்துகிட்ட அப்படின்ற இறைவன் கேட்கிறப்போ நாம அங்க போய் குற்றவாளியா நிக்கலாமா? ஒரு நிமிடம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உன்னதமான உயர்வான கண்ணியமான கணவர் கிடைத்து விட்டால் அதை விட இந்த உலகத்துல வேற எதுக்குமே தேவையே கிடையாது. நிறைய இடங்கள்ல வந்து பெண் பிள்ளைகள் நிறைய தடுமாறி போற காரணமே என்ன தெரியுமா? அவங்க வந்து உண்மையாக அந்த கணவரை நேசிக்கலை. அந்த உண்மையான நேசித்த அந்த உள்ளத்துக்குள்ள மறுபடியும் எவனுக்குமே இடமே கிடையாது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலுமே பெண் பிள்ளைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் நினைச்ச மாதிரி எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதை காலம் பூரா நான் தக்க வச்சுக்கிறணும். என்ன என்னுடைய கணவர் எதிர்பார்க்குறாங்களோ அதைத்தான் நான் செய்வேன், அதை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு நாம உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம் வச்சுக்கிறணும். இப்படி வாழக்கூடிய பெண்கள்லாம் கிட்டத்தட்ட 4 தலைமுறைகள் கூட அவங்க அவ்வளோ அழகான முறையில தம்பதிகளாக வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு சொன்னாங்க, கல்யாணம் முடிக்கும் போது எங்களுக்கு பிடிச்சிச்சு, அப்புறம் பார்த்தா அவனுடைய குணம் சரியில்லை. அவங்களுடைய குணம் நன்றாகத்தான் இருக்கும், அந்த ஆண்களுடைய குணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அந்த பெண் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனக்கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு அதில் அவங்க வந்து விழணும்னு ஆசைப்படுவாங்க கணவர். அவங்க விளையாட்டா அவ்வளவுதான், இவங்க வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையே போச்சு, நரகமாக போச்சு அப்படி இப்படின்னு புலம்பி அவங்களும் கஷ்டப்பட்டு பெற்றோரையும் கஷ்டப்பட்டு இருக்கிற மக்களையும் கஷ்டப்படுத்துவாங்க. இந்த மாதிரி செயல்கள்லாம் பெண் பிள்ளைகள் செய்யக்கூடாது. நிச்சயமாக அப்படி செய்வதற்கு மார்க்கத்திலும் அனுமதியே இல்லை. அதாவது ஒரு பெண்ணு வந்து திருமணம் முடிச்சாச்சு, கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒத்து போகலை அப்படின்னா அது உங்க பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிடும். ஆமாடி என் பிள்ளைக்கேற்ற பிள்ளை இல்லையே, தெரியாதனம் நான் முடிச்சு வச்சிட்டேன். அவங்களே என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்களே பார்த்து அதுக்குண்டான முயற்சி எடுத்து உங்களை வந்து சேர்த்து வைக்கிறதா பிரிச்சு வைக்கிறதா அதை அவங்களே பார்த்துக்குருவாங்க. ஆனால் நீங்கள் உன்னதமான தம்பதியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்டா இடையில யார் வந்தாலும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் பெண்களை முழுக்க முழுக்க இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்க. பெண்களாகிய நாம் முழுக்க முழுக்க இறைவனுக்கு அஞ்சி நடப்போம் என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.